ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம்ம இது வரைக்கும் மாணிக்க வாசகரோட திருவாசக வரிகள்ல 45 வரிகளோட பாடலும் விளக்கமும் பார்த்திருக்கோம். அடுத்த 5 வரிகளுக்கான விளக்கத்தை இப்ப பார்க்க போறோம். இது வரைக்கும் 45 வரிகளோட விளக்கத்தை யாராவது பார்க்கல, நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா இதனோட பாடல்களும் விளக்கங்களும் travel with Radii YouTube channel, travel with Radii இன்ஸ்டாகிராம்லயும் வந்து இருக்கு. இது இல்லாம நிறைய சாமி சம்பந்தப்பட்ட, நிறைய கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், ஏதாவது சாமி பத்தி தெரிஞ்சுக்கணும், இந்த சாமியை பத்தி எனக்கு சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா சொல்லலாம். தாராளமா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், எனக்கு தெரியாததை நான் தெரிஞ்சுக்கிட்டு உண்மையான விளக்கம் என்னவோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அடுத்த 5 வரிகளுக்குள்ள போகலாம். கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். இந்த வரிகளோட விளக்கத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தையுள் நின்ற, அதாவது கறந்த பால் அப்படின்றது நம்ம வந்து ஒரு தாய்ப்பால் தானே, பசுவோட பாலா இருந்தாலும் அது தாய்ப்பால் தானே. ஸோ அந்த தாய்ப்பால் வந்து எவ்வளவு வந்து தூய்மையானதா இருக்கும் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு தூய்மையான பாலோட கண்ணல் அப்படின்னா கரும்பு சாறு, அந்த கரும்பு சாறை சேர்த்து அதனோட நெய் சேர்க்கும் போது சுவை வந்து ரொம்ப ரொம்ப இனிமையானதா இருக்குமா. இதை மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதியிருக்காரு. ஸோ அன்டவுட்டடா வந்து நம்ம இதை நம்பலாம். அது மாதிரி அவ்வளோ சுவையா இருக்குமா. அந்த மாதிரி அடியார்களோட சிந்தையில் இருக்கிற சிவபெருமான வந்து தேன் ஊறி நிற்கும் சிவபெருமான், அதாவது இவ்வளோ இனிமையா வந்து அவர் வந்து சொல்லும் போது அது எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? என் அடியார்கள் அப்படின்னா நம்மளுமே அடியார்கள் தானே. நம்ம மனசுக்குள்ள சிவன் வந்து இருக்கிற அந்த அதை வந்து நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா யாருக்காவது? முடியாது இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிக்கும், என் அப்பா மாதிரி அப்படிதான் சொல்லுவோமே தவிர அவர் வந்து எந்த தன்மையில எனக்கு பிடிக்கும் அப்படின்றத வந்து நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி அவ்வளோ உலகத்திலேயே வந்து அவ்வளோ ரொம்ப ஸ்வீட்டஸ்ட், எவ்வளோ ஸ்வீட், எந்த ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருக்குமோ அந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப அவ்வளோ வந்து என் மனசுல வந்து அவரு அவ்வளோ இனிமையா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு. இந்த வரிகள் மூலமா மாணிக்க வாசகர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அடியானாகிய என் மனசுல சிவபெருமான நான் எந்த அளவுக்கு வச்சிருக்கேன், நம்ம எல்லாரும் எந்த அளவுக்கு நம்ம மனசுல வந்து சிவபெருமான வந்து ஒரு இடத்தை கொடுத்து நம்ம வச்சிருக்கோம், எவ்வளவு ஒரு இனிமையான தேன் ஊறுவது போல ஒரு இனிமையான ஒரு இடத்தை கொடுத்து நம்ம வச்சிருக்கோம் அப்படின்றதான் வந்து மாணிக்க வாசகர் வந்து இந்த வரிகள்ல சொல்லியிருக்காரு. அது சிவபெருமான் எழுதும் போது எவ்வளவு வந்து மெய் மறந்து ரசிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான், அதாவது என் மனசுல அடியாராகிய என் மனசுல சிவபெருமான நான் இந்த இடத்துல வச்சிருக்கேன், இவ்வளவு இனிமையா வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட சிவன் இந்த உலகத்திலேயே வந்து யாராலையும் பண்ண முடியாத ஒரு செயல், அதாவது பிறவி சுழற்சியையே வந்து அறுத்து எனக்கு மோட்சம் கொடுக்குற அந்த வேலையை வந்து அவரால் மட்டும்தான் செய்ய முடியும், அதை செய்யற என் பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு மனமுருகி சொல்லியிருப்பாரு.
நிறங்கள் ஓரைந்துடையாய். சிவபெருமானுக்கு 5 நிறங்கள் இருக்கு அப்படின்னு புகழப்படுறாரு. அந்த 5 நிறங்கள் என்னென்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களை தான் அந்த 5 நிறங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த 5 பூதங்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த 5 நிறங்கள் தான் வந்து சிவபெருமானுடைய 5 பூதங்களை தான் 5 நிறங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிச்சிருக்காரு. விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய். அதாவது தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்களோட கண்ணுக்கெல்லாம் சாதாரணமாவே வந்து சிவபெருமான் தெரிவாரு. அவங்க நினைச்சாலே வந்து சிவபெருமானை பார்க்க முடியும். ஆனா நம்மள மாதிரி சாதாரணமா இருக்கிறவங்களால அப்படி வந்து நம்ம புலன்களால அப்படி சாதாரணமா வந்து நம்மளால பார்க்க முடியாது. நம்ம சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட ஆன்மீக தியானத்தினாலையும் அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆன்மீக பார்வையில ஒரு தியானத்துல அப்படிதான் வந்து அவரோட பிரசன்ஸை வந்து நம்மளால வந்து உணர முடியும். அந்த ஒரு நிலையை நம்ம அடையணும் அப்படின்னா தினமும் கொஞ்ச நேரம் முதல்ல அமைதியா இருந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒன் பை ஒன்னா நம்ம போனோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளாலையும் வந்து சிவபெருமானோட பிரசன்ஸையும் அவர் நமக்கு கொடுக்குற அன்பையும் வந்து நம்மளால உணர முடியும். அந்த அன்பு வந்து பாத்தீங்கன்னா அந்த கறந்த பால் இருக்குல்ல, அதை விட வந்து ஒரு பியூரா ஒரு விஷயம் ஏதாவது இருக்குமா அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பியூரா இருக்கும், ரொம்ப உண்மையா இருக்கும். அந்த ஒரு அதை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்த உலகத்துல வேற எந்த அன்புமே உங்களுக்கு பெருசா தெரியாது. அவ்வளோ வந்து என்ன சொல்றது, ஒரு சுகமான அன்பா இருக்கும். மாணிக்கவாசகர் சொல்லிய இந்த 5 வரிகளோட சுருக்கமான விளக்கம். அதாவது நமக்கும் அடியாருக்கும் இறைவனுக்கும் இருக்கிற அந்த தொடர்பு. நம்ம வந்து அடியார்களாகிய நம்ம வந்து சிவபெருமான நம்ம மனசுல எவ்வளவு இனிமையா வச்சிருக்கோம், தேன் ஊறுறது போல ஒரு இனிமையா வச்சிருக்கோம். கறந்த பால், அப்புறம் நெய், அப்புறம் வந்து கரும்பு சாறு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்க அந்த சுவை வந்து அவ்வளோ இனிமையா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இனிமையா வச்சிருக்காரு, இனிமையா நம்ம மனசுக்குள்ள இறைவனை வச்சிருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு கனெக்டிவிட்டியும், நமக்காக இறைவன் வந்து அந்த பிறப்பை அறுக்கிற அந்த விஷயத்தையே வந்து நமக்காக செய்யறாரு அப்படின்றதையும், மற்ற முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் இவங்க எல்லாம் வந்து சிவபெருமானை ஈஸியா அவங்க நினைச்ச உடனே பாத்துடலாம். ஸோ ஆனா நம்மளால வந்து அப்படி பார்க்க முடியாது இல்லையா? சாதாரணமா பார்க்க முடியாது. அதனால நம்மளும் அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா ஆன்மீக தியானங்கள் அந்த மாதிரி எல்லாம் வந்து சிவனுக்கு பிடிச்ச செயல்களை நம்ம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளும் வந்து அவரோட பிரசன்ஸை ஈஸியா உணரலாம். அந்த அன்பு ரொம்ப சாதாரணமானது இல்லை, அது கிடைக்கிறதும் ரொம்ப சாதாரணம் இல்லை. ஸோ அதனால அதை உணர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்துல யாரோட அன்புமே உங்களுக்கு பெருசா தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த 5 வரிகளுக்கான விளக்கம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மாணிக்க வாசகருக்கும் நன்றி. இப்படிப்பட்ட வரிகளை வந்து சொல்றதுக்கும் கேட்கறதுக்குமே வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதனால மாணிக்க வாசகருக்கும் நன்றி. சிவபெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா வந்து அது அவர் தானே எழுதியிருக்காரு. அவர் கைப்பட எழுதின வரிகளை நான் படிக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றதுனால அவருக்குமே ஒரு நன்றி. நான் உங்க Travel With Radii. அடுத்த வீடியோல சந்திப்போம்.